வசந்த காலத்தின் தொடக்க நாளில் நான் பிறந்தேனா, அதனால் அம்மா எனக்கு வசந்தம் என்று பெயர் வைத்ததாக அப்பா தான் சொன்னார். வாய் நிறைய வசந்தம் வசந்தம் என்று அம்மா அழைக்க அதை கேட்டு மகிழும் பேரினை நான் ஒரு வயதிலேயே இழந்துவிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வசந்தம் எத்தனை அழகான பெயர். அம்மாவிற்கு இந்த பெயர் வைக்க எப்படி தோன்றியது? பிற்காலத்தில் தன் பெண் இந்த பெயரை மிகவும் நேசிப்பாள் என்று அம்மாவுக்கு அப்போதே தெரிந்திருக்குமோ? எத்தனை பேருக்கு அவர்களின் பெயர்கள் பிடிக்கும்? என்னுடன் படித்த பல பெண்களுக்கு அவர்களின் பெயர் பிடித்ததாய் சொன்னதே இல்லை. ஏதோ ஒரு குறை அதில் இருப்பதையும் பெற்றோர் இன்னும் தனக்கு பொருத்தமாக வைத்திருக்கலாம் என்று புலம்புவார்கள். அப்படியே தங்கள் பெயரை விரும்பும் சிலரோ அந்த பெயரை முழுமையாய் அழைக்காமல் குறுக்கி வெட்டி அல்லது நீட்டி அழைப்பதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. என் பெயரை யாராவது அழகாய் வசந்தம் என்று அழைத்தால் செவியும் நெஞ்சும் குளிர்ந்துதான் போகிறது. மிகச் சிலரே வசந்தம் என்று அழைக்கின்றனர். பலருக்கு வசந்தா அல்லது வசந்தி அல்லது வசி. அம்மா மட்டும் இருந்திருந்தால் தினமும் வசந்தம் வசந்தமான பொழுதுகளாயிருக்கும். அம்மாவை பற்றி அப்பா சொல்லியதிலிருந்தும் அம்மாவின் பழைய டைரி குறிப்புகளிலிருந்தும் அவள் அன்பும் பண்பும் அதிகம் கொண்ட ஒரு அபூர்வ பெண்மணி என்று உணர முடிகிறது. எழுத்தும் இசையும் அம்மாவுக்கு இரு கண்களாக இருந்திருக்கின்றன. டைரியின் பல பக்கங்களில் கவிதைகளாய் எழுதி தள்ளி இருக்கிறாள். அப்பாவின் ஊக்குவிப்பினாலும் ஆதரவினாலும் அம்மாவின் சில படைப்புகள் அந்த நாளில் பத்திரிகைகளிலும் வந்திருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். சங்கீதத்தை பற்றி அம்மா எழுதிய ஒரு குறிப்பு இது. நம்மை மறந்து நாம் லயிக்கும் கலை இசை இசை கேட்கதான் செவிகள் திறந்தே இருக்கின்றனவோ? மற்ற எந்த அபயங்கள் மூடிக்கொண்டாலும் திறந்த செவிகளின் வழியே மனதில் இறங்கி ஆத்மாவை தொடுவது இசை என்றால் அது மிக இல்லை. சில நேரங்களில் இந்த மானிட ஜீவிதமே ஒரு தொடர்ந்து இசை போல தோன்றுகிறது. அம்மாவின் கவிதைகளும் ஆத்மாவை தொடுபவை. இப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஏலத்தில் வீடு கைமாறிய போது கூடத்தில் சிறகடித்து கத்திய குருவிகளின் கூக்குரல் என்பது போல பல கவிதைகள் அச்சிலும் கையெழுத்து பிரதியிலும் என்றுதான் சொல்ல வேண்டும். வல்லமை நிறைந்தவர்களை தன் வசம் இழுத்து கொள்வது இறைவனுக்கு பிடித்த ஒன்றாக இருக்க வேண்டும். பாரதி விவேகானந்தரை போல என் அம்மாவும் அவர்களை விடவும் இளம் வயதிலேயே விபத்து ஒன்றில் இறந்துவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்புறம் அப்பா என்னை வளர்க்க வேண்டுமே என்றுதான் மறுமணம் செய்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். சித்தி ராதிகா அம்மாவின் குணங்களுக்கு நேர் எதிராய் அப்பாவிற்கு வாய் திறக்கிறாள் என்பதிலிருந்தே என் நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்கிறது என நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சித்தி மூலம் எனக்கு கிடைத்த தங்கைகள் மீனாவும் ஜனனியும் தம்பி அச்சுதனும் என் மேல் பிரியமாகவே இருக்கிறார்கள். ஆனால் பொம்மலாட்டத்தில் பொம்மைகளின் நூல்களை பிடித்து ஆட்டுவிக்கும் சூத்திரதாரியாய் சித்தி இருக்கும் போது அவர்களால் எதுவும் செய்ய இயலாத நிலைமை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போதும் தோட்டத்தில் பூ பறித்து கொண்டிருந்தவளை அச்சுதன் ஓடி வந்து, வசந்தக்கா உங்களை அம்மா கூப்பிடுறாங்க, சமையல் செய்யாம காலையில என்ன தோட்டத்துல செய்யறா அப்படின்னு கண்டபடி கத்துறாங்கக்கா என்றான் பதட்டத்துடன் என்றுதான் சொல்ல வேண்டும். அது இருக்கட்டும் அச்சுதா, என்ன நீ வசந்தம் அக்கான்னு சொல்லவே மாட்டியா என்று கேட்டார். வசந்தம் ரொம்ப கர்நாடக பேருக்கா, வசந்தாக்கா தான் சொல்வேன் சிரித்தபடி போய்விட்டான் அச்சுதன். இது என்ன பேரு வசந்தம்னு? வசந்தி, வசந்த், வசு, வசந்தா இப்படி இல்லாம வசந்தம்னு சகிக்கல என்று சித்தி 25 வருஷம் முன்பு அப்பாவை கைப்பிடித்த போதே கிண்டலாய் சீறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். சித்திக்கு நான் துக்கிரிதான், பெத்த தாயை முழுங்கிய துக்கிரி பெண்ணாம். அதனால் ஏ துக்கிரி பாத்திரம் தேய், ஏ துக்கிரி துணி துவைச்சு போடு என்றே அதட்டுவார். அப்பாவுக்கு வசந்தம் என அழைக்க ஆசை இருந்தும் சித்தியின் கண்டிப்பினால் வசி என்று அழைக்க ஆரம்பித்து விட்டாராம். இதை எனது 7வது வயதில் சொல்லி விசும்பினார் என்றுதான் சொல்ல வேண்டும். பள்ளியிலும் கல்லூரியிலும் என் பெயரை வசந்தம் என்று கொடுத்திருந்தும் யாருமே அழைக்கவில்லை, வசந்தி என்றே சுருக்கிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசிரியர் பயிற்சி முடித்து எங்கள் கிராமத்தில் ஆசிரியை பணிக்கு போன பள்ளிக்கூடத்தில் சக ஆசிரியர் எழிலன் என்னை வசந்தம் டீச்சர் என அழைத்த போது பரவசமாகி போனேன். எழிலன் சேலத்திலிருந்து புதிதாக பள்ளிக்கு வேலைக்கு சேர்ந்தவர். வசந்தம், ஆஹா அழகான பெயர் என்றார். 30 வயது இருக்கும் எழிலான இளைஞர்தான் பெயருக்கு ஏற்ற மாதிரி. எழிலனுக்கு இசையிலும் கவிதை எழுதுவதிலும் மிகவும் ஆர்வமாம். அப்படியே எங்க அம்மாவின் குணங்கள் உங்ககிட்ட இருக்கு, நெகிழ்ந்தேன் நான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன செய்வது, மனதின் இயல்பு அது. அன்பை மழையாய் பொழிபவர்களிடம் அடிமையாகிதான் போகிறது. அதிலும் ஏச்சும் பேச்சும் மட்டும் கேட்டு கிடந்த வறண்ட பாலைவனத்திற்கு அன்பு சுனை எங்கிருந்தாலும் அது அமுதமாகி விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காலங்களில் அவள் வசந்தம் என்ற பாடலை பள்ளி ஆண்டு விழாவின் போது எழிலன் பாடிய காரணத்தை நான் மட்டுமே அறிவேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் என் விருப்பத்தை எழிலனிடம் நான் சொல்ல தயங்கினேன். சித்தியின் பிடிவாதமும் அரக்க குணமும் அனைவரும் அறிந்த கதைதான். எழிலனுக்கும் என் குடும்பத்தின் கதை தெரிந்திருப்படியால் என்னிடம் காதலை வற்புறுத்தி சொல்லவில்லை. காதலை சொல்ல வார்த்தைகள் வேண்டுமா என்ன? கண்களின் வார்த்தைகள் போதாதா?
தம்மை விரும்புகிறவர்களோடு வாழ பலருக்கு கொடுத்து வைப்பதில்லை. அதனாலேயே வந்த வாழ்க்கையை வேறு வழியின்றி விரும்பி ஏற்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வசந்தம், உங்களுக்காக என் இதய கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். அது மட்டும் உறுதி. எல்லோரையும் பகைத்து கொண்டு நாம் வாழ முடியாதுதான். ஆனால் உங்கள் நலனுக்காக என் மனம் வேண்டிக் கொண்டே இருக்கும் வசந்தம். எழிலன் அண்மையில் இப்படி சொன்னபோது என்னையும் அறியாமல் என் கண் கலங்கித்தான் போனது என்றுதான் சொல்ல வேண்டும். பூக்களை கை பறித்தாலும் மனசு எங்கெங்கோ போய் ஏதேதோ எண்ணங்களை பறித்து போட்டது. திக்கற்றவர்களின் எண்ணங்கள் கூட உதிரி பூக்கள் தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏ துக்கிரி, எங்கடி தொலைஞ்ச? சித்தியின் கூப்பாடு என்னை களைத்து போட பின்கட்டு தோட்டத்திலிருந்து உள்ளே கூடத்துக்கு ஓடி வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏய், இப்போ அரை மணியில உன்னைய ஓமலூர்ல இருந்து பொண்ணு பார்க்க வராங்க டவுனுக்காரங்க. பையனுக்கு பேங்க்ல பியூன் வேலையாம். ஒரே பையன், 4 தங்கச்சியாம். காலு கொஞ்சம் ஊனமா பையனுக்கு. நான் பரவாயில்லன்னுட்டேன். அதனால சீர் வகைகள் நமக்கு கணிசமா குறையுதே, அதான். அப்பா ஏதோ பேச வாய் திறந்தார். ஆனால் சித்தியின் உஷ்ண பார்வையில் மௌனமானார். பலியாடு போல நான் பெண் பார்க்க வந்தவர்கள் முன்பு வந்து நின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பொண்ண பிடிச்சிருக்கு எங்களுக்கு என்று பையனின் தாயார் சொன்னதும் சித்தி வாயெல்லாம் பல்லானாள் என்று தான் சொல்ல வேண்டும். எதுக்கும் பொண்ணையும் கேட்டு சொல்லுங்க. அவளை என்ன கேட்கறது, எல்லாம் பிடிச்சிருக்கும், எங்களுக்கு பிடிச்சா போதும் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கில்ல, பையனுக்கு கால் ஊனம், அது பரவாயில்லைங்க என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். பொண்ணு நல்ல சிவப்பு, பையன் கருப்பு. ஐய, ஆம்பளைங்களுக்கு அழகே கருப்பு தான். பையனுக்கு 4 தங்கச்சிங்க, கல்யாணம் ஆகணும், தனி கொடுத்தனமெல்லாம் நடக்காது, எல்லோரும் சேர்ந்து தான் இருக்கணும். அட அதுக்கென்ன, அவ இருப்பா உங்க கூட தான். பையனுக்கு கொஞ்சம் குடிப்பழக்கம் உண்டு, அதனால வீட்டை கவனிக்காம இருக்க மாட்டான் என்று சொன்னார்கள். அது அப்படிதான், இள வயசுல பொறுப்பு வந்தா எல்லாம் சரியாகும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் ராதிகாமா, என்ன சொல்லுங்க, கல்யாண தேதி குறிக்கிறது பத்தி தானே கேட்க போறீங்க? அதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பொண்ணு பேரு வசந்தம்னு இருக்குல்ல, அதே பேர்ல எங்க மாமியார் பேரும் இருக்கு. எங்க மாமியார் பேரை நான் முகத்துல அடிச்ச மாதிரி கூப்பிட ஆவாது. அவங்க 94 வயசுல வீட்டோட கிடக்கிறாங்க. அதனால பொண்ணு பேரை மாத்திடணும். வசந்தம் என்கிறது பழங்கால பேரு வேற. என் மகனுக்கு பிடிச்ச மாதிரி மாடனா புதுசா வர்ஷான்னு மாத்திடலாம். கல்யாண பத்திரிகையில இந்த பேரு தான் போடணும். என்ன இதுக்கு சம்மதமா? ஆஹா, வெறும் பேரு தானே மாத்தணும், மாத்திட்டா போச்சு. வசந்தம் எனக்கு பிடிக்காத பேரு தான், வர்ஷா நல்லா இருக்கு. சித்தி இப்படி சொல்லும்போது நான் ஆவேசமாய் குறுக்கிட்டு கத்த ஆரம்பிக்கிறேன். என்ன பேரை மாத்துறதா? அதுக்கு என்கிட்ட அனுமதி கேட்டீங்களா? நான் இதுக்கு சம்மதம் தருவேன்னு நினைச்சிங்களா என்று கத்த ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சித்தி என்னை எரிப்பது போல பார்க்கிறாள். பிறகு நீ என்னடி அனுமதியும் சம்மதமும் தர்றது? பிறந்த ஒரு வருஷத்துல பெத்தவளை முழுங்கின துக்கிரி அதிர்ஷ்ட கட்ட. உனக்கு இத்தனை வயசாகி இந்த வாழ்க்கை கிடைக்க நான் தான் காரணம். அதை மறந்து நடு சபையில கூச்சலா போடுற என்றாள் வெறுப்போடு என்று தான் சொல்ல வேண்டும். நான் ஒரு கணம் அமைதியாய் நிற்கிறேன். பிறகு அனைவரையும் நோக்கி கை குவித்தபடி எல்லோருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். மனிதர்கள் முதலில் தன்னை தன் பெயரை நேசிக்கணும். அப்போதான் மற்றவங்களையும் மற்றவர்களின் பெயர்களும் ஓர் அபிமானமும் மரியாதையும் இருக்கும். நான் என் பெயரை நேசிக்கிறேன். செத்துப்போன என் அம்மா எனக்கு வைத்த பெயரை நான் எதுக்காக மாத்திக்கணும்? என் பெயரையும் என்னையும் மதிக்கிற ஆத்மா எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. என் வாழ்க்கை இனி இங்கே தொடராது, அங்கேதான் என்று பேசிவிட்டு அப்பாவை ஏறிட்டேன். அவர் கையசைத்து விடை கொடுத்தார். மௌனமாய் நான் வெளியேறிய போது சித்தியின் காட்டு கூச்சல் தெருக்கோடி வரை தொடர்கிறது என்றாள் என்றான்.